கணவன் மனைவி உறவு மேம்பட என்ன வழின்னு பார்த்தீங்கன்னா, இருவரும் ஒருவர் ஒருவர் புரிஞ்சுக்கணும். இங்கே இருவரும் அப்படிங்கிற எண்ணத்தை இரண்டு பேர் உடல்களாக இருவேறு தனித்தனி நபர்களாக பார்க்கறனால தான் பிரச்சனை வருது. அப்படி பார்க்கக்கூடாது. ஒரே நபர் இரண்டு விதமாக இருக்கிறார் அப்படின்னு நம்ம நினச்சிக்கணும். அதாவது நானே இரண்டு விதமாக செயல்படுகிறேன் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அந்த இரண்டும் சேர்ந்த ஒன்றாக நான் இருக்கிறேன் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். நானே தான் ஆண், நானே தான் பெண் அப்படிங்கிறது. கணவன் பெயர் கொண்ட மனைவியாகவும் மனைவியின் பெயர் கொண்ட கணவனாகவும் இருவரும் இணைந்த ஒற்றை உருவமாக நாம் வாழ்கிறோம் அப்படிங்கிற அந்த ஒற்றை தத்துவத்தை சிவசக்தியாக அர்த்தநாரீஸ்வர தன்மையில் அதை தான் விளக்குறாங்க. இந்த கருத்தை உள்வாங்கிக்கிட்டு அதிலிருந்து நம் வாழ்க்கை முறை எப்படி வாழணும்னு பார்க்கும் பொழுது இருவருக்கும் இடையில் ஈகோ வராது. காரணம் என்றால் இருவருக்கும்ங்கிற அந்த எல்லைக்கோடு இல்லாத காரணத்தினால் அந்த ஈகோவோ கோபமோ பொறாமையானது நம்மேல் நமக்கு நாமே செலுத்திக் கொள்கிறதாகத்தான் இருக்கும். அதை நாம் விரும்ப மாட்டோம், அது நடக்காது. அதனால் இருவரும் ஒற்றுமையாக வாழலாம்.